அவங்க சொன்ன வார்த்தையவே சொல்லுவோமே, இன்னும் எத்தனை தலித்தின் தாலியாக இருக்க காத்திருக்கிறது இந்த திராவிட மாடல். உளவுத்துறை ஒரு முறை ரெண்டு முறை இல்லை மூன்று முறை எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நடவடிக்கை எடுக்கிறத தாண்டி சம்பந்தப்பட்ட கொலையாளிகளோட வந்து கூட்டு வச்சிருந்தாங்களா அப்படின்றதான் இப்போ பெரிய கேள்வி. ஏன்னா இது வந்து ஏதோ எதர்ச்சியாக நடந்த சம்பவம் கிடையாது, ப்ரீ பிளான்டு மேட்ரு. ரெண்டு ரெண்டு மாசமாக கிட்டத்தட்ட அவர் வந்து ஸ்கெட்ச் எடுத்திருக்காங்க. எங்கே போகிறாரு, எங்கே வராரு, எப்படி போகிறாரு. ஏன்னா எப்பயுமே ஒரு பெரிய அவரை சுற்றி ஒரு படைபலம் இருந்து கொண்டே இருக்கும். அருவாளை எடுக்கக்கூடாது, நீங்கள் கையில் எடுக்க வேண்டியது சட்ட புத்தகம்னு சொல்லி ஆயிரக்கணக்கான இளைஞர்களை இன்றைக்கு வந்து அட்வொகேட்டாக மாற்றிருக்காருன்னா அது அவருடைய பெரும் பங்கு. இது வெறும் தலித் சமூகத்திலிருந்து மட்டும் அட்வொகேட்ஸை உருவாக்கலை, அது இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, பல நபர்கள், முக்கிய எல்லா ஜாதி மத பேதமின்றி அவரை தேடி வந்த அத்தனை நபர்களையும் அரசியல் படுத்துவதை தாண்டி அதிகாரத்தை கைப்பற்றணும், இங்கே இருக்க விளிம்பு நிலை மக்களுக்காக நம்ம போராடணும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம போராடணும். இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து எப்படி வேணா இருக்கட்டும், ஆனால் நம்ம சமூகத்திற்கு நம்ம தான் போராடணுன்றத ஒரு பெரிய தலித்தின தலைவராக உருவாக்கி கொண்டு வந்த நபரை இன்றைக்கி கொண்டிருக்காங்க. பொழுது உள்ளபடி இதற்கு முதல்வர் இன்றைக்கி அறிக்கை கொடுக்குறாரு. கொலை நடந்தது எப்போ?
நேற்று இரவு சரியாக ஆறு மணி இருக்கும் சார். அஞ்சு ஐம்பத்தஞ்சு அஞ்சு ஐம்பத்தாறு.
இவர் ரொம்ப சாவாசமாக இன்றைக்கி காலையில் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, எனக்கு ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். ஆருத்ரா அந்த பண மோசடி நடந்த விவகாரத்தில் அந்த ஆருத்ராவுக்கு அந்த ஆருத்ராவுக்கு சப்போர்ட்டாக சில நபர்கள், அதாவது சில ரவுடிகள் வந்து செயல்பட்டார்கள் அப்படின்ற மாதிரியும், இங்கே விளிம்பு நிலை மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அந்த கண்ணீரும் கம்பளியுமா நிற்கும் பொழுது இவர் அந்த ஆருத்ராவில் சம்மந்தப்பட்ட அந்த ரவுடிகள்கிட்ட வந்து சண்டை போட்டு பெரும் தொகை இந்த நபர்களுக்கு பெற்றுக் கொடுத்தாங்க. அது மூலம் வந்து ஆம்ஸ்ட்ராங் மீது ஒரு பகை வளர்ந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நல்ல ஒரு விஷயம் பார்த்துங்களேன், ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு வேலையை ஒரு தலித்தின தலைவராக இருந்து கொண்டு இந்த பொதுமக்களுக்காக அவர் போராடி இன்றைக்கி உயிரை விட்டுருக்காரு. ஆனால் இந்த உயிர் வந்து அனாமத்தாக போக வேண்டிய உயிர் கிடையாது.
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சென்னையே ஸ்தம்பித்திருக்கு. தமிழ்நாடே வந்து தமிழ்நாட்டினுடைய மொத்த பார்வையும் சென்னை பக்கம் திரும்பி இருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை, எப்படி சார் பார்க்குறீங்க இந்த படுகொலையை? தொடர்ந்து வந்து கொலைகளாக நடந்துட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இது ஒரு பக்கம் இருக்க, உளவுத்துறை வந்து எச்சரித்திருக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய உயிருக்கு வந்து அச்சுறுத்தல் இருக்குது, இதை வந்து நீங்கள் கண்காணிக்கணும். ஆனால் கடைசியாக காவல்துறையில் கோட்டை விட்டுருக்கு. ஆற்காடு சுரேஷ் அவருடைய தம்பி அண்ட் கோ அவர்கள் வந்து சரண்டாயிரா சரண்டர் ஆயிருக்காங்க. எப்படி சார் பார்க்குறீங்க இதை? இதில் முக்கியமான பிரச்சனையாக ஒரு பின்னணியில் ஆருத்ரா அந்த ஸ்கேம் இருக்கிறதா பேசப்படுது. எப்படி சார் பார்க்குறீங்க இந்த வழக்கு பின்னணி குறித்து சார்?
அதாவது அவங்க சொன்ன வார்த்தையவே சொல்லுவோமே, பாதிக்கப்பட்ட இடத்துல அங்கே இருக்கக்கூடிய அந்த கட்சியை சார்ந்த நபர்கள் சொன்னது, இன்னும் எத்தனை தலித்தின் தாலியாக இருக்க காத்திருக்கிறது இந்த திராவிட மாடல். அப்போது இந்த குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உளவுத்துறை ஒரு முறை ரெண்டு முறை இல்லை மூன்று முறை எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. ஆரம்ப கட்ட காலத்தில் எல்லா நபர்களும் சொன்னது உளவுத்துறையை செயல்படலையாண்டானா, உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் I S உளவுத்துறைலாம் எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சியாளர்கள் யாராக வேணா இருங்க, அவங்களுடைய வேலையை அவங்க செய்வாங்க. நீங்கள் மாநிலத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கூடிய ரவுடி கூடிய டைப் வச்சுக்கலாம். ஆனால் உளவுத்துறையும் இந்த IS இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா ஆட்சி எப்போ வேணாலும் மாறும், காட்சி எப்போ வேணால் மாறுன்றதுனால அவங்க அவங்களுடைய வேலையை கரெக்டாக செய்வாங்க. ஸோ மூன்று முறை எச்சரிக்கை கொடுத்த பிறகும் காவல்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கலையா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நடவடிக்கை எடுக்கிறத தாண்டி சம்பந்தப்பட்ட கொலையாளிகளோடு வந்து கூட்டு வச்சுருந்தாங்களா அப்படின்றதான் இப்போ பெரிய கேள்வி. ஏன்னா இது வந்து ஏதோ எதர்ச்சியாக நடந்த சம்பவம் கிடையாது, ப்ரீ பிளான்டு மேட்ரு. ரெண்டு ரெண்டு மாதமாக கிட்டத்தட்ட அவர் வந்து ஸ்கெட்ச் எடுத்திருக்காங்க. எங்கே போகிறாரு, எங்கே வராரு, எப்படி போகிறாரு. ஏன்னா எப்பயுமே ஒரு பெரிய அவரை சுற்றி ஒரு படைபலம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த படைபலம்னா மற்ற அரசியல் கட்சியில் இருக்க நபர்கள் போல கிடையாது. ஏன்னா இவர் தன்னை தேடி வரக்கூடிய பிள்ளைகள், தம்பிகள் எல்லாரையும் வந்து அரசியல் படுத்தியிருக்கிறார். அப்போ நீங்கள் அருவாளை எடுக்கக்கூடாது, நீங்கள் உங்கள் கையில் எடுக்க வேண்டியது சட்ட புத்தகம்னு சொல்லி ஆயிரக்கணக்கான இளைஞர்களை இன்றைக்கு வந்து அட்வொகேட்டாக மாற்றிருக்காருன்னா அது அவருடைய பெரும் பங்கு. ஸோ இந்த இடத்துல வந்து அவருடைய படுகொலைன்றது மிகப்பெரிய என்ன சொல்கிறது ஒரு கேவலமான ஒரு தோல்வின்னு தான் பார்க்குறேன். இந்த காவல்துறையுடைய தோல்வி, இந்த அரசாங்கத்தை இந்த அரசாங்கத்தை ஆளக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் கையில் காவல்துறை இருக்குல்ல, அதோடைய தோல்வி. இது குறிப்பாக எது வரைக்கும் இது பாதிக்கும்னா, ஒரு தேசிய தலைவர், அவர் வந்து தேசிய கட்சியினுடைய ஒரு மாநில தலைவர்ன்ற அடிப்படையில் இது மறுபடியும் பார்த்தீங்கன்னாக்கா நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கும். இது மறுபடியும் ராகுல் காந்திக்கு தான் பின்னடைவாக போகும். நீங்கள் ஏற்கனவே அந்த பாலியல் சம்மந்தப்பட்ட அந்த பிரச்சனையை, அந்த மணிப்பூர் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் பேசும் பொழுது அதை ராகுல் காந்தியும் காங்கிரஸும் கையில் எடுத்து நாடாளுமன்றத்தில் பேச ஆரம்பித்த உடனே பிஜேபி எதை கையில் எடுத்தாங்கனாக்கா, உங்கள் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்கிறீங்களா, ஸ்டாலின் கூட நீங்கள் அண்ணன்னு சொன்னீங்க இல்லையா, அவ்வளோ நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கள்ளச்சாராய மரணம் நடந்திருக்கு, தற்போது மறுபடியும் ஐம்பத்தொம்போது மரணம் நடந்திருக்கு. அதை குறித்து பேசுங்கன்னு சொல்லும் பொழுது ராகுல் காந்திக்கு ஒரு செட்பேக் அங்கே ஆச்சு, பேச முடியாமல். இன்றைக்கு இது ஒரு தேசிய கட்சி, நாளைக்கு மாயாவதி வேற இப்போ நேரில் வராங்க அஞ்சலி செலுத்துவதற்கு, நாளைக்கு மறுபடியும் இது நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்கும். அப்போ தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இது போன்ற குற்றச்சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கிறதானாக்கா எந்த அளவுக்கு நடக்குதுன்னு பாருங்களேன். விஏக்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க இந்த ஆட்சி வந்த பிறகு. அவர்கள் தன் பாதுகாப்பு வேண்டி விண்ணப்பிச்சிருக்காங்க காவல்துறையிட்ட துப்பாக்கி வேணும்னு கேட்டு. இராணுவ வீரர்கள் வெட்டப்பட்டிருக்கிறார்கள், பத்திரிகையாளர்கள் வெட்டப்பட்டிருக்கிறார்கள், இங்கே இருக்கக்கூடிய மாணவ பிள்ளைகள் சாதி ரீதியாக வெட்டப்பட்டிருக்கிறார்கள். அப்போ இதை தாண்டி இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவரும் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார் பொழுது இது ஒரு கொலை. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதிமுகவை சேர்ந்த முக்கியமான பிரமுகர் சண்முகம் வெட்டப்பட்டாரா? கிட்டத்தட்ட இபிஎஸோட ரைட் ஹேண்டுன்னு சொல்கிறாங்க, அவர் வெட்டப்பட்டு கொலை செய்யப்படுவதாக இருக்கட்டும். இப்போ அரசியல் கொலைகள் தொடர்ந்து இங்கே நடந்து கொண்டே இருக்கிறது. அதை ஒரு கூட்டம் திட்டம் போட்டு செஞ்சு கொண்டே இருக்கிறது. அது காவல்துறைக்கு உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்தும் அவங்க செய்யாமல் வந்து ரொம்ப மெத்தனமாக இருந்திருக்கிறாங்க. உரிய பாதுகாப்பு கொடுக்காம இறந்த பின்னாடி இப்போ நீங்கள் பாருங்கள், ஆயிரம் போலீஸ் வெளியில் குமிச்சு வச்சுருக்கிறீங்க, எப்போ பாதுகாப்பு கொடுக்கணும்?
அவருக்கு ஒரு பிஎஸ்ஓ போட்டிருந்தா கூட பாதுகாத்துருக்கலாம்.
ஏங்க இன்றைக்கி ஒன்றுமே செய்யாத பல பேர் பிஎஸ் வாங்கிட்டு சுற்றுறாங்க தெரியுமா தமிழ்நாட்டில்.
அவனுக்கும் அரசியலுக்கும் பெருசு.
எனக்கு தரலன்னு வேற சண்டை போடுறாங்க.
ஆ எனக்கு பிஎஸ்ஓ தரலன்னு சில பேர் சண்டை போடுறாங்க. சில பேர் வந்து அவன் என்ன செஞ்சானே தெரியல, இந்த சமூகத்திற்காக நாட்டிற்காக தெரியல, இன துரோகிகள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவனுங்களுக்கெல்லாம் பிஎஸ்ஓ கொடுத்துட்டு ஒன்றுக்கு ரெண்டு பேர் போட்டு கன்மேன் வச்சு தூக்கிட்டு இருக்கும் பொழுது இன்றைக்கு மாணவ பிள்ளைகளையும் இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெறும் தலித் சமூகத்திலிருந்து மட்டும் அட்வொகேட்ஸை உருவாக்கலை, அது இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க, பல நபர்கள், முக்கிய எல்லா ஜாதி மத பேதமின்றி அவரை தேடி வந்த அத்தனை நபர்களையும் அரசியல் படுத்துவதை தாண்டி அதிகாரத்தை கைப்பற்றணும், இங்கே இருக்க விளிம்பு நிலை மக்களுக்காக நம்ம போராடணும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நம்ம போராடணும். இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து எப்படி வேணா இருக்கட்டும், ஆனால் நம்ம சமூகத்திற்கு நம்ம தான் போராடணுன்றத ஒரு பெரிய தலித்தின தலைவராக உருவாக்கி கொண்டு வந்த நபரை இன்றைக்கி கொண்டிருக்காங்க. நம்ம பொழுது உள்ளபடி இதற்கு முதல்வர் இன்றைக்கி அறிக்கை கொடுக்குறாரு. கொலை நடந்தது எப்போ?
நேற்று இரவு சரியாக ஆறு மணி இருக்கும் சார். அஞ்சு ஐம்பத்தஞ்சு, அஞ்சு ஐம்பத்தாறு.
இவர் ரொம்ப சாவாசமாக இன்றைக்கி காலையில் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, எனக்கு ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சேன்னு.
இல்லை, உடனே போட்டால் அதனுடைய ரொம்ப தீவிரமான பிரச்சனையாக மாற வாய்ப்பு இருக்குன்னு கொஞ்சம் தள்ளி போட்டிருக்காங்க சார்.
தள்ளி போட்டிருக்காங்களா? சரி, ஓகே. ஆனால் அவர் இந்த கொலை எனக்கு அதிர்ச்சி சாரி எனக்கு இந்த கொலை அதிர்ச்சி அடைஞ்சிச்சுன்னு சொன்னார்ல, அதை கேட்ட பிறகு தான் எனக்கு அதிர்ச்சி அடைஞ்சிச்சு.
ம்
இதை நீங்களும் நானும் அதிர்ச்சி அடையலாம், பிற கட்சி தலைவர் அதிர்ச்சி அடையலாம். காவல்துறை தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கக்கூடிய முதல்வர் வந்து எனக்கு அதிர்ச்சி அளிக்குதுன்னு சொன்னார்னாக்கா ஒட்டுமொத்த காவல்துறையும் அவர் பேச்சை கேட்கலன்றதானே அர்த்தம். நீங்கள் ஒரு இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ச்சி நடக்கும் பொழுது நீங்கள் வேங்க வேலோ அல்லது நாங்குநேரியோ அந்த கள்ளக்குறிச்சியோ மரணங்களாக இருக்கட்டும் அல்லது அரசியல் படுகொலைகள் நடந்த பொழுது அதிகாரிகளை நீங்கள் வந்து டெர்மினேட் செஞ்சுருக்கணும். ஒரு நாலு பேரை டெர்மினேட் அடிச்சிருந்தீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ ஜெயலலிதா ஆட்சியாக இருந்தால் நடக்குமா? ஜெயலலிதா வந்து அதிகாரிகள் தவறு செஞ்சாக்கா நீங்கள் ஆட்சியில் நிறைய கொ குளறுபடிகள் இருக்குதா இல்லை வந்து இந்த கொலைகள் நடந்திருக்கலாம். ஆனால் ஒரு அதிகாரி தப்பு செஞ்சிருக்கான்னு தெரிஞ்சால் உடனடியாக தூக்கிடுவாங்க. அமைச்சராக இருந்தாலும் எம்எல்ஏ இருந்தாலும் தூக்குவாங்க. அதை நீங்கள் செய்ய தவறு இருக்கீங்களே. உங்கள் ஆட்சியில் நீங்கள் என்ன செஞ்சுருக்கீங்கனாக்கா ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை பொய் சொல்ல வச்சுருக்கிறீங்க. கள்ளச்சாராய மரணம் நடந்த பொழுது மூன்று பேர் இறந்த உடனே என்ன சொன்னீங்க? இது கள்ளச்சாராயத்தில் நடக்கப்பட்ட மரணம் கிடையாதுன்னு சொன்னதை நம்பி சாவுக்கு வந்தவன் குடித்தான், ஏற்கனவே வாங்கி வச்சவன் குடித்தான், அதனால தான் அந்த எண்ணிக்கை வந்து இப்போ அதிகமாச்சு. அப்போது உங்கள் ஆட்சி காலத்தில் முதல் முறையாக ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை பொய் சொல்ல வச்சுருக்கிறீங்க. இன்றைக்கி அந்த வழக்கை வந்து நீதிமன்றம் ஜொமேட்டோ வழக்கு எடுத்திருக்கு. நாளைக்கு அந்த ஐஏஎஸ் அதிகாரி தான் முதல்ல தூக்குவாங்க, விசாரணை கொண்டு வருவாங்க. சொல்ல சொன்னது அந்த துறை சார்ந்த அமைச்சரா அல்லது வந்து முதலமைச்சரான்னு கேள்வி வரும் அந்த இடத்துல. ஸோ அதுக்கு ச இனி சட்டப்படி நீ போராட வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. அதை தாண்டி இந்த ஆட்சியில் தான் முதல் முறையாக அஞ்சு ஐஏஎஸ் அதிகாரியை இந்த மணல் வழக்கில் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு விசாரிச்சாங்களா? இந்த மணல் விவகாரம் வந்த பொழுது இடியோட முன்னாடி வந்து அஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரே நேரத்தில் உட்கார வச்சு விசாரித்தாங்க.
ம்
அப்போது யாருக்கெல்லாம் இங்கே பாதுகாப்பு இல்லை, எந்த அதிகாரிகள்லாம் இங்கே மௌனமாக இருக்கிறாங்க, எவரெல்லாம் மௌனமாக இங்கே வைக்கப்பட்டிருக்காங்கன்னு பார்க்குறீங்கல்ல. இப்போ உளவுத்துறை வேலை இவ்வளோ சிறப்பாக செஞ்சும் ஒரு ஒரு மாநில தலைவர் ஒரு தலித்தின தலைவரை வந்து நீங்கள் காவு கொடுத்துருக்கீங்கனாக்கா அப்போ இதில் சம்மந்தப்பட்ட அத்தனை நபரையும் டெர்மினேட் பண்ணணும். நாளைக்கு இது வந்து நாளைக்கு இது வந்து இதோட முடிஞ்சிருமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ போலீஸ் கூட்டு சேர்ந்துருக்காங்கன்னு ஒரு வார்த்தை சொல்கிறீங்களா சார்? இப்போ எந்த புள்ளியிலேருந்து அதை சொல்கிறீங்க? இல்லை ஏன் வந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கு எச்சரிக்கை விடுக்கலை, இல்லை பாதுகாப்பு கொடுக்கல?
தலித் தலைவர் தானே இவர், இருந்தானா இல்லைன்னா என்ன, அந்த சாதிய மனப்பான்மை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ம் அண்ணன் திருமாவளவன் நேரில் போயிருக்காரு. நேரில் போயிட்டு அவர் சொன்னது என்ன, சரணடைஞ்ச நபர்கள்லாம் உண்மையான குற்றவாளிகள் கிடையாது, இதற்கு பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்கிறது, தலித்தின தலைவன்றதுனால ஒரு திட்டமிட்டு ஒரு அரங்கேற்றப்பட்டிருக்கு, இது வந்து நேரடியாக இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கும் காவல்துறைக்கும் விடப்பட்ட சவால்னு சொல்லியிருக்கிறாரு. இதை தாண்டி ஒரு உளவுத்துறை ஒன்றுக்கு மூணு முறை எச்சரிக்கை கொடுத்தும் ஒரு காவல்துறை வந்து குறிப்பாக அவர் வீட்டு பக்கத்திலே இருக்காது, அவங்க பாதுகாப்பு கொடுக்கல, அவருக்கு எச்சரிக்கை கொடுக்கல, ஒரு பிஎஸ்ஓ போடலை அப்படின்னும் பொழுது அப்போ நீங்கள் வந்து அந்த கொலையாளிகளோடு கூட்டு வைத்திருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு எதிர்கட்சியிலேருந்து இன்றைக்கி எல்லா நபரும் சொல்கிறாங்க. குறிப்பாக இபிஎஸ் அவர்கள் இதை குறித்து முதல்ல அறிக்கை கொடுத்தார். சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது, இன்னும் எத்தனை உயிர்களை காவு வாங்க காத்திருக்கிறது திராவிட மாடல்னு அவர் கொடுக்குறாரு. அதற்கு பிறகு அண்ணன் சீமான் கொடுக்குறாரு, அண்ணாமலை கொடுக்குறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் இன்னைக்கு கொடுத்துருக்கிறாரு, சமரசம் இல்லாமல், அவர் சொன்ன வார்த்தை, விஜய் சொன்ன வார்த்தை, சமரசம் இல்லாமல் இந்த குற்றவாளிகளை நீங்கள் கைது செய்யணும்ட்டு. ஆனால் இங்கே சமரசம் செய்யப்பட்ட பிறகு தானே கொலை நடந்திருக்கு.
இப்போ இன்னொரு கேள்வியும் எழும்புது சார். இப்போ கொலையான சில மணி நேரங்களிலேயே வந்து சரண்டர் ஆகிறாங்கன்னா, இப்போ எப்படியும் சரண்டர் ஆகிறவங்க மறுநாள் ஆவாங்க, இல்லைன்னா வேறு ஊரில் போயிட்டு ஆவாங்க.
ம் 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 ம்
செம்பியத்தில் கொலை பண்ணிவிட்டு அண்ணா நகரில் வந்து சரண்டர் ஆகிறாங்கன்னா போலீஸோட நெட்வொர்க்குள்ளே தான் கொலையாளிகள் இருந்திருக்காங்கன்ற சந்தேகம் வருதா சார்?
நெட்வொர்க்குள்ளே இருந்திருக்கிறாங்க. யாரெல்லாம் சரணடைய போகிறோன்றதை முன்னாடியே அவங்க ப்ரீ பிளான்டாக ரெடி பண்ணிட்டாங்க. யாரெல்லாம் சரணடையலாம், எப்படி பண்ணலாம். ஏன்னா இந்த நேரத்தில் இவ்வளோ தமிழ்நாடே சம்பிக்கக்கூடிய ஒரு மாதிரியான ஒரு அதிர்ச்சியான சம்பவமும் அவருடைய தொண்டர்கள் இருக்கிறாங்க. அவருடைய என்ன சொல்கிறது, அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் வெறும் ஒரு கட்சி கூட தொடர்பில் உள்ள நபர் கிடையாது. நீங்கள் அவருடைய வாழ்க்கை வரலாறு நீங்கள் பாருங்கள். ஜெகன் மூர்த்தியார் கூட ஆரம்பித்து அதுக்கப்புறம் காங்கிரஸ் தலைவர்களுடைய பயணப்பட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி மாநில தலைவர் இங்கே காங்கிரஸ்க்கு இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகையே அந்த கட்சி அந்த பிஎஸ் கட்சியில் வந்து மாநில தலைவராக இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு இவர் பதினஞ்சு வருஷமாக இருக்கிறாரு. அப்போது இவ்வளோ ஒரு நீண்ட நெடிய ஒரு பயணம் இருக்கக்கூடிய நபருடைய மரணம் பிறகு நடந்த உடனே இவன் வந்து சரணடைஞ்சானா இவனுக்கு எவ்வளோ பெரிய த்ரெட்டன் இருக்குன்னு அவனுக்கு தெரியும்ல, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறும்னு தெரியல. சாதாரணமாக ஒரு சின்ன பிரச்சனைக்கே ஒருத்தர் திருட்டு கேஸில் மாட்டினா அடித்து கொண்டு போகும்போது இவன் க்ளீனாக வந்து உள்ளே சரணடைகிறான்னா அப்போ வெல் பிளான்டாக இருக்குது. ஒரு ரெண்டு மாதமாக வெல் பிளான்டாக பண்ணி பண்ணும்போது இவ்வளோ கண்காணித்த உளவுத்துறை அதை கண்காணித்து சொன்ன பிறகும் இந்த காவல்துறை யாருக்காக நீங்கள் வேலை செய்கிறீங்க? அப்போ கொலையாளிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இது சம்மந்தப்பட்ட பெரும் புள்ளிகளுக்கும் நீங்கள் வந்து மௌனமாக கடந்து போகிறீங்க அப்படின்னாக்கா, ஏன்னா இந்த காவல்துறை ஏற்கனவே இந்த காவல்துறையை குறித்து நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. இந்த போதைப் பொருள் விவகாரம் இந்த விஷயத்தில் வந்து மதுரை நீதிமன்றம் சொன்னது வந்து காவல்துறையை உடந்தை இல்லாமல் தமிழ்நாட்டில் இந்த போதைப் பொருள் புழங்குவதற்கான சாத்தியக்கூறு இல்லைன்ற நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது, கடலூர் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் ஒருத்தன் வந்து சாரி டாஸ்மார்க்லேருந்து சாராயத்தை வாங்கி இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே போய் விற்கிறான்னு சொல்லிட்டு அதை ஒரு நபர் வந்து ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணி, லோக்கல் ஸ்டேஷன் கூட சொல்லலை, ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ண பிறகு அங்கே இருக்க காவல்துறை அதிகாரி என்ன பண்ணுறாரு, சாராயம் விற்றவனுக்கு இவனுடைய ஃபோன் நம்பர் யார் சொன்னானோ கம்ப்ளைண்ட் பண்ணால் அவன் ஃபோன் நம்பர் பேரை கொடுத்து அவன் இவனை வெட்டுறதுக்கு மறுபடியும் அருவாளை துரத்தி மறுபடியும் இவன் ஃபோன் பண்ணி போலீஸ்கிட்ட பேசினான். அந்த காணொலி நம்ம பார்த்தோம். ஏன்னா உங்களை நம்பி நான் ஃபோன் பண்ணேன், நீ என்னைய போட்டு கொடுக்குறேன்ட்டு. அப்போ காவல்துறை எந்தெந்த இடத்துல யாருக்கெல்லாம் வந்து சமரசம் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்கும்பொழுது அப்போ அந்த துறையை வைத்திருக்கக்கூடிய முதல்வருக்கு அதை சரியாக கையாள தெரியலன்னு தானே அர்த்தம்.
சுத்தமாக அதை அதை சரியாக கையால் தெரிஞ்சிருச்சுனாக்கா இன்ன வரைக்கும் இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ச்சி நடக்குமா? நீங்கள் ஒரு எல்லாத்தையும் மடமாற்றுவதற்கான வேலை. இன்றைக்கி அவர் வெட்டப்பட்ட பிறகு அந்த வீட்டை சுற்றி நூறு போலீஸு, அவர் உடல் இருக்கிற இடத்துல வந்து ஆயிரம் போலீஸு. இது தேவையா? இன்றைக்கு எவ்வளோ கொடூரமான வெட்டில் அது எவ்வளோ கொடூரமாக கொலை செஞ்சுருக்குனாக்கா, அப்போ தலித் அப்படின்ற ஒரு நபர் வந்து மேலே வருவதோ, சிறுபான்மை என்ற நபர்கள் மேலே வருவதோ உங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல. உள்ளபடி வந்து தலித்துகளுக்கோ சிறுபான்மைக்கோ இது வரைக்கும் நீங்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்க, இல்லை அவங்களுக்காக ஒரு பாதிப்பு ஏற்பட்ட போது இந்த திராவிட மாடல் அரசு உடனடியாக நின்றுருக்கான்னாக்கா நிற்கலை. அது வேங்க வேலையிலேருந்து இருக்கட்டும் இருக்கட்டும், வேறு எந்த சம்பவமாக இருக்கட்டும், நீங்கள் இந்த எம்சிசி காலேஜுக்குள்ளே அதே மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு.
ம்.
கிறிஸ்தவ கல்லூரிகளை மூடினாங்கன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய தமுமுகவும் விடுதலை சிறுத்தையும் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாக்கா, அந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் முதல் கொண்டு அடித்து நீங்கள் வந்து உள்ளே கொண்டு ஏற்றுனீங்க. தனியாக கூட்டணி கட்சி ரெண்டு கட்சியுமே. அப்போது திமுக தலித்துகளுக்காகவும் இஸ்லாமியர்களுக்காகவும் கிறிஸ்தவர்களுக்காகவும் சிறுபான்மை நபர்களுக்காக எப்பயுமே நின்னது இல்லைன்றது வெட்ட வெளிச்சமாகுதில்ல.
இப்போ இதை பற்றி பேசினா சில பேர் என்ன மாதிரியான பதிவுகள் இடுறாங்கன்னா, கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால் தான் சாவு, அவர் வந்து ரவுடிசம் பண்ணார், கட்ட பஞ்சாயத்து பண்ணார் அப்படின்ற வாதத்தை முன்வைக்கிறாங்க.
ம் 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 அவர் மீது அந்த மாதிரி எந்த வழக்கும் கிடையாது. அதாவது ஒரு அரசியல் தலைவர், நீங்கள் திமுகவில் ரவுடி வேலை எவனுமே இல்லையா? திமுகனால் ரவுடிசம்ன்றது ஒரு பேர் இருக்குது தெரியுங்களே. எல்லா கட்சியிலும் எல்லா ச எல்லா அக்யூஸ்டும் இருப்பான், எல்லா சம்மந்தப்பட்ட நபர்கள் கூடயும் இவர்கள் தொடர்பில் வச்சுட்டு இருக்காங்கன்றதுக்காக. அப்போ திமுக முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நபர்களும் வந்து அக்யூஸ்டுங்க தான், அவங்க எல்லாமே வெட்டப்பட்டு தான் சாகப்படுவார்கள்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொன்னால் அது எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்குமோ அது போல தான் இதுவும் இருக்குது.
ம்.
நீங்கள் ரவுடி அவர் அவர் கத்தி எடுத்து என்றைக்காவது வெட்டியிருக்காரு, சம்பவம் பண்ணியிருக்காரு, இல்லை அவர் வந்து இந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காரு, அந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு அவர் மீது எந்த வழக்கும் கிடையாது. அவருடைய பசங்களவே அவர் எப்படி ட்ரெயின் பண்ணுறாரு, அரசியல் பழகு, அதிகாரத்தை கைப்பற்று, அப்படி தான் கொண்டு போய் அவர் அவங்கள நம்பி வந்த அந்த கட்சி தொண்டர்கள் யார் கையிலையும் அருவா கொடுக்கல. சட்ட புத்தகத்தை அம்பேத்கரால் இயற்றப்பட்ட சட்ட புத்தகத்தை கொடுத்து இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பேர் அட்வொகேட் ஆக்கியிருக்கும் பொழுது இது திட்டமிட்டு மடை மாற்றுவதற்காக செய்யக்கூடிய செயல். காவல்துறையும் அரசாங்கம் சேர்ந்து ரவுடிகளை களை எடுக்கணும். ஆனால் அறிவு சார்ந்து அறம் சார்ந்து போகக்கூடிய மனிதர்களை தேடி தேடி களை எடுப்பதை ஒரு வேலையாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதை வந்து ரொம்ப எளிய முறையில் கடந்து போகக்கூடிய விஷயமாக நீங்கள் செய்கிறீங்க. இப்போ இதை செஞ்சுட்டு நாளைக்கு ஒன்று என்ன பண்ணுவீங்க? ஆர்எஸ் பாரதி பேசினார் பார்த்தீங்களா, பிஏன்றது வந்து நாய் கூட வாங்கும் அப்படின்ட்டு. எந்த நாய் இது வரைக்கும் பிஏ வாங்கியிருக்குன்னு சொல்ல முடியுமா அவரால்? இல்லை, எந்த நாயின்றது அவன் திமுக பார்த்து நான் கேட்கல. எந்த நாய்னா உண்மையாலுமே தெருநாயா, டாபர்மேனா, அல்சிச்சனா, எந்த நாய் பிஏ பட்டம் வாங்கிச்சுன்னு அவரால் சொல்ல முடியுமா? அப்போது திட்டமிட்டு இந்த மாதிரி மடை மாற்றுவது, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரியான ஒரு ஆட்களை வச்சு பேச வைப்பது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்லியிருக்காப்புல, சின்னவர் நான் பார்த்துக்கிறேன்றாரு, பெரியவர் முறைக்கிறாருன்னு மேடையில் பேசியிருக்கிறாப்புல. அப்போ யார் உங்களை பேச வைக்கிறதுன்னு ஒரு விஷயம் புரியுதுல. தயாநிதி மாறன் அவரை புகழ்ந்து பேசுறாரு ஒரு எம்பின்னும் பொழுது, அப்போ மடை மாற்றுவதற்காக சில நபர்களை வைத்துக்கொண்டு இது போன்ற ஒரு விஷயத்தை அரங்கேற்றுவது இந்த ஆட்சிக்கு நல்லதானாக்கா ரொம்ப மோசம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த ஆட்சி நீடிச்சாக்கா நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கொண்டுட்டு வராங்க. எல்லா சமூகத்தை சார்ந்த, அதாவது க பிஏவாக இருக்கட்டும், இராணுவ வீரராக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்களாக இருக்கட்டும், இப்போ எல்லா நபர்களையும் இங்கே வெட்டி கொண்டு கடைசியில் போலீஸ்காரனையும் வெட்டுறாங்க, இன்றைக்கி அரசியல் தலைவர்களையும் வெட்டுறாங்கன்னும் பொழுது நாளைக்கு யார் மிஞ்சி வாங்கி உயிருக்கு? அப்போது இப்போ நம்மை போன்ற அரசியல் இருக்கக்கூடிய நபர்களை விமர்சிக்கக்கூடிய நபர்கள் நம்மளும் நேரடியாக விஓக்களை போ பிஏக்கள் போல் காவல்துறை அணுகி பாதுகாப்புக்காக துப்பாக்கி வேண்டி விண்ணப்பிக்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளியிருக்கீங்க. சரி, இப்போ அரசியலை நம்ம இருக்கிறோம், நம்ம விண்ணப்பிச்சுக்கிறோம். பொதுமக்கள் அவன் எப்படி என்ன பண்ணுவான்? அப்போ எப்படி நீங்கள் பாதுகாப்பு அவனுக்கு கொடுப்பீங்க?
இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் என்ன சார் பிரச்சனை?
ம்
ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி தான் இதில் ஏ ஒன்னா இருக்கிறாரு.
ம்
என்ன பிரச்சனை? ஆருத்ரா விஷயம் இதில் இன்வால்வ் ஆகிறதா செய்திகள் வருது.
செய்தி நானும் பார்த்தேன். இப்போது குறிப்பிட்ட பல செய்தி சேனல்களில் வந்து இந்த செய்தியை முன் முன் வச்சுருந்தாங்க. அதாவது ஆருத்ரா அந்த பண மோசடி நடந்த விவகாரத்தில் அந்த ஆருத்ராவுக்கு அந்த ஆருத்ராவுக்கு சப்போர்ட்டாக சில நபர்கள், அதாவது சில ரவுடிகள் வந்து செயல்பட்டார்கள் அப்படின்ற மாதிரியும், இங்கே விளிம்பு நிலை மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து அந்த கண்ணீரும் கம்பளியுமா நிற்கும் பொழுது இவர் அந்த ஆருத்ராவில் சம்மந்தப்பட்ட அந்த ரவுடிகள்கிட்ட இருந்து சண்டை போட்டு பெரும் தொகை இந்த நபர்களுக்கு பெற்றுக் கொடுத்தாங்க. அது மூலம் வந்து ஆம்ஸ்ட்ராங் மீது ஒரு பகை வளர்ந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நல்ல ஒரு விஷயம் பார்த்துங்களேன், ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு வேலையை ஒரு தலித்தின தலைவராக இருந்து கொண்டு இந்த பொதுமக்களுக்காக அவர் போராடி இன்றைக்கி உயிரை விட்டுருக்காரு. ஆனால் இந்த உயிர் வந்து அனாமத்தாக போக வேண்டிய உயிர் கிடையாது. இவர் இருப்பது உங்களுக்கு இடைஞ்சல் நினைக்கிறீங்க. நாளைக்கு டெட்ரா பேக்னு ஒரு விஷயம் வந்துச்சுனாக்கா இவர் பிரச்சனை பண்ணுவாரோ, நாளைக்கு இவர் வந்து இந்த மாதிரி வந்து சமூகத்தில் ஒவ்வொரு பா தலித்துகளுக்கோ அல்லது பாதிக்கப்பட்ட நபர்லாம் குரல் கொடுக்குறாரு. ரெண்டாவது, நீங்கள் அரசியல் கட்சியாக மட்டும் இருந்து குரல் கொடுத்துட்டா உங்களுக்கு பயம் வராது, அச்சம் வராது. அரசியல் கட்சியை தாண்டி ஒரு அட்வொகேட் டீம் வச்சிருக்கிறாரு. ஆயிரம் பேர் இவரே உருவாக்கியிருக்காருன்னும் போது நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அட்வொகேட் டீம் ரெண்டு டீம்னா அதில் ஒரு டீம் ரொம்ப ஸ்ட்ராங்கான டீம் இவருடைய டீம்.
இன்னைக்கு ஹைகோர்ட்டே இயங்கலை சார்.
ம்
வக்கீல்கள்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், எப்படி இயங்க முடியும் நீங்கள் சொல்லுங்கள்? தொடர்ச்சியாக இங்கே வக்கீல் வெட்டப்படுறாங்கல்ல, எத்தனை நபர்களை வெட்டப்படுறதை பார்க்குறோம். அப்போது அவ்வளோ நபர்களை உருவாக்கிய நபர் இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனை. இப்போது ஏதோ மூன்றாம் கட்ட நாலாம் கட்ட தலைவர்கள் இருக்கிறாங்க, ஏதோ சும்மா பேருக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க, உண்ணாவிரதம் பண்ணுறாங்கன்னா அது வேறு. இவரை சட்ட ரீதியாக எல்லா பிரச்சனையும் அணுகி அதுக்கான தீர்வு கொண்டு வருவதற்கு எங்கே வரைக்கும் போகணுமோ அங்கே வரைக்கும் போவார். அப்போ அந்த அளவுக்கு ஒரு படைபலத்தை தயார் பண்ணியிருக்காரு பொழுது அப்போ அந்த தலைவனை தூக்கிட்டோம்னா அந்த பிரச்சனையை முடிவு கொண்டு வந்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம நம்ம வேலை செய்யலான்ற மாதிரியான ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்கன்றதான் இன்றைக்கி அவர் மீது அவர் சொல்லப்படுற குற்றச்சாட்டு, அரசாங்கத்தின் மீது சொல்லப்படுற குற்றச்சாட்டு இதுதான் இன்றைக்கி எதிர்கட்சியும் சொல்லுது. எடப்பாடி சொல்கிறாரு, எல்லா நபர்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்கன்னும் பொழுது அப்பட்டமாக அப்படி தான் நடக்குன்றது போது மக்களுக்கு எவ்வளோ ஒரு ஒரு இந்த ஆட்சி மீது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு பார்வை இருக்குன்னு நீங்கள் பார்க்குறீங்கல்ல. மக்கள் பக்கம் நிற்கிறவன் வந்து உயிரோடு இருப்பதில் இவர்களுக்கு விருப்பம் இல்லை, உறுத்துதுன்ற மாதிரி தானே இப்போ இந்த காணொலி இருக்குது.
விருப்பம் இல்லை.
ஏன்னா அவர்கள் தொடர்ச்சியாக அதை தானே சொல்கிறாங்க. இன்னும் எத்தனை தலித்துடைய தலைவர்களை நீங்கள் அவங்க குடும்பத்தில் இருக்கிற நபர்களுடைய தாலியை பறித்து கொண்டே இருப்பீர்கள் பொழுது ஆட்சியாளர்கள் தான் பதில் சொல்லணும்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர் கூட நீங்கள் நேரில் பார்த்து மீட் பண்ணியிருக்கீங்க, பழகிருக்கீங்க. இப்போ ஆம்ஸ்ட்ராங் பற்றி அவரை பற்றி எதனா சொல்ல முடியுமா சார்? அந்த டீமு என்ன மாதிரியான ஒர்க்கெலாம் பண்ணுவாங்க, எப்படி உணர இறுதி கருத்தா?
ம் நான் ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சியில் சந்தித்து அவரை பார்த்து பேசியிருக்கிறோம். ஒரு நிகழ்வுக்கு நம்மளை இன்வைட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து வேறு இடத்துல ரெண்டு மூணு நிகழ்ச்சியில் நம்ம கலந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ திருமண நிகழ்ச்சி அந்த மாதிரி விஷயத்தில் நம்ம கலந்து கொள்ளும் பொழுது ரொம்ப எளிமையாக வருவார். ரொம்ப எளிமையாக வருவார்னா, ஆனால் அவர் வர்றது ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் அவர் பின்னாடி எப்பயுமே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் எப்பயுமே அவர் வந்தார்னா அன்பின் மிகுதியில் வந்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அட்வொகேட்ஸாக இருப்பாங்க. ஸோ இங்கே மற்ற கட்சி அரசியல் தலைவர்கள்லாம் சில பேர் வராங்கன்னா அடிகள் வராங்க, பவுன்சர்ஸ் வராங்க, அந்த மாதிரிலாம் வருவாங்களா. இவர் அந்த மாதிரி வர மாட்டார். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த அவர்கள் படிக்க வச்சு உருவாக்கணும் அந்த அந்த கூட இருக்க அன்பினாக இருக்கக்கூடிய அந்த தம்பிகள் வந்து எப்பயுமே கூட வருவாங்க.
எல்லாருக்கூடயும் ரொம்ப சட்டிலாக எளிமையாக பழகக்கூடியவர். அந்த ஹெட் வெயிட் இருக்காது, பந்தா இருக்காது. அந்த ஒரு சில பேர்லாம் வந்து ஒன்றுமே இல்லாமல் வந்து சீன் போடுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் பெரியவங்க சின்னவங்க யாராக இருந்தாலும் சக மனுஷங்களை சக மனுஷனாக பார்த்து அந்த பழகக்கூடிய அந்த தன்மை இருக்குல்ல, அந்த அம்பேத்கர் எதை முன் வச்சாரோ அதன் அடிப்படையிலே வாழ்வார். ஸோ ரொம்ப இயல்பாக பேசுகிறதா இருக்கட்டும், பழகிறதா இருக்கட்டும், அவங்க கூட வந்து எந்த ஒரு கர்வமும் இருக்காது, தான் இவ்வளோ பெரிய இடத்துல இருக்கோம்னு இருக்காது. அதெல்லாம் விட்டுட்டு ரொம்ப தன்மையான ஒரு மனுஷனாக பழகிட்டு இருக்க மனுஷனுடைய இன்றைக்கி அந்த போஸ்ட்மார்ட்டம் வீடியோவை நீங்கள் காமிச்சது பார்த்துட்டுக்கப்புறம் அதை வந்து என்னால், அதாவது சிங்கம் போல் ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருந்த மனுஷனை இப்படி வெட்டி செதில் செதிலாக போட்டு ரொம்ப கொடூரமான ஒரு கொலையை அரங்கேற்றம் பண்ணுறது எவ்வளோ பெரிய கோழைத்தனம்ன்றது நம்ம பார்க்குறோம்ல. நீங்கள் அவரை தர்க்க ரீதியாக, அவரை வந்து அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள திராணி இல்லாத பேடிகள் செய்யக்கூடிய வேலையை இன்றைக்கி செஞ்சுருக்கிறாங்க. இதை அரசாங்கமும் காவல்துறையும் நினச்சா அவரை உயிரை காப்பாற்றி தடுத்திருக்க முடியும். ஆனால் நீங்களே காவு கொடுக்க விட்டுட்டீங்கன்றதானே இன்றைக்கி வந்து இந்த திமுக மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக இருக்குது. எல்லா கட்சியும் சொல்கிறது என்ன, இனி திமுக இருக்கும் வரை இனி யாருக்குமே உயிருக்கு பாதுகாப்பு இருக்காதுன்னும் பொழுது பெரிய ஒரு கேவலமான ஒரு இதாக இருக்குது.
ம். இப்போ கரப்டான அரசு அதிகாரிகள் இருந்தால் என்ன பண்ண முடியும் அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க. இப்போ எல்லா காவல்துறையுமா அப்படி இருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ சில பேர் அது மாதிரி இருந்துட்டாங்கன்னா அதுக்கு எப்படி இந்த அரசு பொறுப்பேற்றுக்க முடியும்?
இப்போ சமீபமாக ரொம்ப நாள் கூட இல்லை, ஒரு மாதம் தான் ஆச்சுன்னு வச்சுங்க, இந்த கள்ளச்சாராய மரணம் நடந்துச்சு இல்லையா? அதற்கு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பஞ்சாபில் பத்தாயிரம் காவலர்களை இடமாற்றம் செஞ்சுருக்காரு அந்த முதலமைச்சர். எதுக்காகனாக்கா, போதைப் பொருள் விற்பவர்களுடைய அவர்களோடு இவர்கள் சம்பந்தப்பட்டிருப்பார்களோ என்ற சந்தேகத்தின் அடிப்படையில், கன்ஃபார்ம் கூட பண்ணல, இதெல்லாம் சந்தேகம் இருக்குது, பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு தெரிஞ்சவொடனே பத்தாயிரம் பேர் ஷஃபில் பண்ணுறாரு. தமிழ்நாடு முழுக்க இங்கே இங்கே அங்கே இங்கேயும் தூக்கி அடிக்கிறார். ரெண்டாவது அடுத்தவர் சொன்ன வாணி என்னென்னா, கன்ஃபார்மாக தெரிஞ்சுன்னா டெர்மினேஷன் தான் சொல்லிட்டார். அப்போது அவர் முதலமைச்சரா இவர் முதலமைச்சரா? அப்போ மக்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருக்கணும்ல. அக்கறை இருந்தீங்கன்னாக்கா தொடர்ந்து என்ன நடக்குது தம்பி, இங்கே ஒரே ஒரு துறை காவல்துறைன்ற ஒரு துறை சிஸ்டமேட்டிக்காக கரெக்டாக செயல்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் எந்த கரப்ஷன் இருக்காது, இந்த மாதிரி எந்த கொலையும் இருக்காது. நீங்கள் ஒரு போக்குவரத்து ஊழியருக்கும் ஒரு காவலருக்கும் ஒரு பிரச்சனையாச்சுல்ல, இவங்க கெட்டிப்பிடி வைத்தியெல்லாம் செய்ய வச்சு வீடியோ போட்டாங்கல்ல, அந்த அதுக்கு முன்னாடி என்னென்ன செஞ்சாங்க அந்த காவல்துறை என்ன பண்ணாங்க, அவங்களுடைய வேலையை கரெக்டாக செஞ்சாங்க. அதாவது பேருந்து கண்ட இடத்துல நிற்கிறது, ஏப் ஏற்றுறது, மக்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, சீட் பெல்ட் போடலை, ஒழுங்காக வைப்பர் இல்லை, லைட் இல்லை, லைசன்ஸ் இல்லை, யூனிஃபார்ம் இல்லைன்னு சொல்லிட்டு சரியாக வேலை செஞ்சாங்கல்ல. அந்த ஒரே நாளில் எவ்வளோ பேர் வந்து அவங்க எவ்வளோ கேஸ் ஃபைல் பண்ணாங்க. அரசாங்கம் என்ன செஞ்சுன்னா ரெண்டு பேரையும் கட்டிப்பிடி வைத்தியம் செய்ய வச்சுட்டு போட்ட வழக்கை வாபஸ் வாங்க வச்சாங்க. அப்போ சரியாக காவல்துறை செயல்பட்டதை வாபஸ் வாங்க வைக்கிறீங்கனாக்கா அவங்க செஞ்சது, காவல்துறை செஞ்ச பணியை நீங்கள் இழிவுபடுத்திருக்கிறீங்க. இன்றைக்கி இவ்வளோ முறைகேடு இருக்குது. நீங்கள் போக்குவரத்தில் வந்து சீட் பெல்ட்டெல்லாம் போடணுன்றது எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு சொல்கிறேன், கவர்மெண்ட் பஸ்ஸில் முதல்ல சீட்டே ஒழுங்கா இருக்கா? கண்டக்டர்லாம் நீ சீட்டோட பேர்ந்துட்டு கீழே விழுகிறாரு. அந்த அமைச்சர் சொல்கிற வார்த்தையை கேளுங்களேன். போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து ஒரு ஸ்பீ பஸ்ஸில் டோர் உடஞ்சிருக்கு மதுரையில், அது குறித்து கேள்வி கேட்டாக்கா, ஸ்பீட் பிரேக்கை ஏறி இறங்கிருச்சு, டோர் உடஞ்சிருச்சுன்றாரு. அப்போது ஒரு ஸ்பீட் பிரேக்கு கூட தாங்காத பேருந்து நிலையத்தை பேருந்தை தான் நீங்கள் கொடுத்துருக்கீங்க தமிழ்நாட்டுக்குன்னு அவருடைய வாக்கு மூலமே இருக்குது. அப்போது இதையும் நீதிபதிகள் வந்து உற்று கூர்ந்து கவனித்து ஒரு சொமோட்டோ வழக்கை எடுத்து எப்படி ஆர்டிஓ இதுக்கு அனுமதி கொடுத்துச்சு, எப்படி வந்து எஃப்சி கொடுத்தீங்க, எப்படி வந்து இது எஃப்சிக்கு வரும்போது எப்படி இதெல்லாம் அனுமதி கொடுத்து ஓட வச்சிங்க, இப்போ யாரின் அடிப்படையில் செஞ்சிருக்கீங்க? அப்போ இதுவும் மக்கள் உயிர் சம்மந்தப்பட்டது. ஒரு பெண் வந்து பேருந்துலேருந்து கீழே விழுந்தாங்க, நம்ம பார்த்தோம். அப்போ உங்களுக்கு அக்கறையே இல்லைன்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம தெளிவாக புரியும் போது என்ன ஆட்சி சரிங்க ஒரு ரொம்ப ஒரு கேவலமாக இருக்குல்ல. நமக்கு என்ன ஒரு தலையெழுத்து பாருங்கள், இவர்களுடைய ஆட்சிக்கு கீழே, அதாவது இவங்க ஆட்சியில் வந்து உட்காரணும்னு உழைச்சவன் நான், அதில் நானும் ஒரு ஆள் திமுக வந்து ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி அவ்வளோ உழைச்சிட்டு இவங்க ஆட்சி சரியில்லைனதுக்கு அப்புறம் தான் நம்ம விமர்சிக்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் இப்போ தான் சொல்கிறேன், இப்போ நமக்கும் அடுத்து என்ன பண்ணணும், காவல்துறை அணுகி ஒரு துப்பாக்கி வாங்கி வச்சு லைசன்ஸோட நம்மளும் பாதுகாப்போட சூழலில் போக வேண்டியது இருக்குது. ஏன்னா அவர் கொல்லப்பட்ட பொழுது அங்கே கிடந்தது அருவாள் மட்டும் கிடையாது, ரெண்டு குண்டு, கையெறி குண்டு, நாட்டு வெடிகுண்டு கிடச்சிருக்கு. அப்போது வெடிகுண்டை போட்டாவது கொன்றணும்னு சொல்லி இவ்வளோ சிஸ்டமேட்டிக்காக செஞ்சு வரணும் பொழுது இதெல்லாம் கண்காணித்து உளவுத்துறை சொன்ன பிறகு நீங்கள் விட்டுட்டீங்கல்ல, அப்போ இது யாருடைய வேலை?
பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கோம் சார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி தம்பி.